ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எந்த சீசன்லேயும் பூக்காத அளவுக்கு உங்கள் வீட்டு மல்லிச்செடியில் பூக்கள் வரணுமா? இந்த மல்லிச்செடியை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலும் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். அந்த நுனிக்கிளை மூணாக கிளச்சி 15-20 பூக்கள் இருக்குது. இது ரெண்டாக கிளச்சிருக்கு பாருங்கள். ப்ரூன் பண்ணால் ஒரு கிளையில் பூக்கள் வரும். இங்கே 2 கிளை 3 கிளை அப்படின்னு பூக்கள் வந்திருக்கு. இந்த செடியுடைய மூணாவது ஹார்வெஸ்டிங் இது. ஆமாங்க, 3 தடவை நான் வந்து ப்ரூன் பண்ண பிறகு இப்போ மொட்டுக்கள் வந்திருக்கு. அப்போ இந்த செடி இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கணும்னா எந்த மாதிரி உரம் நான் கொடுத்துருப்பேன், எந்த மாதிரி பயிருக்கிகள் கொடுத்துருப்பேன், எந்த மாதிரி பராமரிப்புகள் செஞ்சுருப்பேன், எல்லாமே லாங் வீடியோக்களாக நான் கொடுத்துருக்கேன். அந்த எல்லா வீடியோக்களையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதே மாதிரி உங்கள் மல்லிச்செடிக்கும் உரங்களை பயிருக்கிகளை கொடுங்க. உங்கள் வீட்டு மல்லிச்செடியும் எந்த சீசனில் இல்லாத அளவுக்கு பூக்கும். தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.